ஹாய் ஹலோ வணக்கம் மக்காஸ், welcome to Kollywood 24x7. So இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ அப்படின்னு சொன்னால், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொன்னால் ஐடி நிறுவனங்களில் வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணுது. சரி, இப்போது இசையமைப்பாளர்கள் கூட பாட்டு பாடுற பாடகர்களுக்கு ஏன் பயத்தை உண்டு பண்ணுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? என்னடா சொல்கிற, புரியலடா, புரியுற மாதிரி சொல்கிற அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் கேட்குது. ஏஐ அப்படின்ற தொழில்நுட்பம் மூலயமா நிறைய ஐடி நிறுவனங்களில் லே ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது ஒர்க்கர்ஸை லே ஆஃப் பண்ணிருக்காங்க. சரி, இதுக்கும் சினிமாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு தெரியுது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ தொழில்நுட்பம் பொதுவாக வந்து ஐடி ஃபீல்டில் தான் அதிகபட்சமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் மீம்ஸு அண்ட் யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோ அண்ட் ஒரு சில இன்ஸ்டாகிராம் வீடியோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து மல்டிவர்ஸில் ஒருவேளை இந்த பாட்டை மோடி அவர்கள் பாடியிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும், இல்லை தளபதி விஜய் பாடியிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வாய்ஸை மாற்றி வாய்ஸை கன்வெர்ட் பண்ணி அண்ட் எடிட்டிங்கில் வந்து ஏஐ டூல் யூஸ் பண்ணி ஏதாவது புதுசாக க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் ஃபோட்டோ எடிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு பிளேஸே டிஃப்ரெண்ட்டான பிளேஸாக காமிக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி ஏஐ தொழில்நுட்பம் இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த தொழில்நுட்பத்து மூலயமா நம்ம மீம்லேயும் அண்ட் யூடியூப்பில் ஒரு சில ஷார்ட்ஸ்லையும் கேட்ட பாடல்களை நம்ம வந்து என்ஜாய் பண்ணியிருப்போம். லைக் இந்த பாட்டு இவங்க வாய்ஸில் ஓ இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த விதத்தில் இப்போ மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு ஏன் பயத்தை உண்டு பண்ணுதுன்னு நான் இப்போ சொல்ல போகிறது மூலியமாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை விட்டு மறைஞ்ச bamba bakiya அண்ட் shahul Hameed இவர்களுடைய வாய்ஸை யூஸ் பண்ணி AR Rahman அவர்களுடைய இசையில் lal salaam படத்தில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கு. எப்படிடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ தான் நம்ம பேசியிருந்தோம் இல்லையா, ஏஐ இந்த தொழில்நுட்பம் மூலயமா bamba bakiya அவர்களுடைய வாய்ஸை வந்து நல்லா ரெகக்னைஸ் பண்ணிவிட்டு அந்த தொழில்நுட்பத்தை வச்சு இந்த பாடலுக்கு, அதாவது thimiri ezhuda அப்படின்ற பாடலுக்கு அவருடைய வாய்ஸை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலயமா. அண்ட் shahul Hameed அவங்களோட வாய்ஸையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். AR Rahman அவர்கள் வந்து பொதுவாகவே புது புது விஷயத்தில் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுவார், புது புது சவுண்ட்ஸில் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுவாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்குன்னு தலைவன் இந்த லெவலுக்கு போயிட்டாரு, அதுவும் இந்த ஜென்ரேஷனில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கோ அந்த கரண்ட் ஒரு இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்றத யோசிச்சு இந்த லெவலுக்கு போவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக இது பயமுறுத்துமா சிங்கர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயமுறுத்தும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து எனக்கு நீங்கள் தேவையில்லை, நாங்கள் உங்கள் வாய்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்குது, அதை வச்சு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு காப்பி ரைட் மட்டும் வாங்கி அவங்களுக்கு வேலை இல்லாமல் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அண்ட் அதை தாண்டி இந்த பாட்டை கேட்டும்போது எப்படி இருந்தது அண்டு இந்த ஏஐயோட வேர்ஷன் மாதிரி ஃபீல் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இடத்துல கூட ஃபீல் ஆகலை. எப்படி ஒரிஜினலான வாய்ஸோ அப்படி தான் இருந்து. bamba bakiya அவர்களை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த புள்ளினங்கால் இந்த மாதிரி ஒரு சில பாடல்கள் வந்து பாடியிருக்காரு, அதுவும் பயங்கர ஃபேமஸான பாடல்கள். இந்த பிகில் படத்தில் வந்து திரும்பி வா அப்படின்ற பாடல் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட போகிறாங்க பார்த்து. அடுத்ததாக வந்து என்னென்னா நம்ம shahul Hameed இவங்க வந்து ராசாத்தி உசுறு என்னதில்லை அப்படின்ற பாடல், பழைய பாடல். இவங்க ரெண்டு பேருமே வந்து AR Rahman அவர்களோட இசையில் பாஸ்டில் பாடியிருக்காங்க. ஸோ அவங்களோட வாய்ஸை ஏஐ ஜென்ரேட் பண்ணி இப்போ புதுசாக வந்திருக்க பாட்டுக்கு உயிர் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதை வச்சு நம்ம AR Rahman அவர்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறதா, என்ன தலைவா புதுசாக ஒரு வழிவகை பண்ணிட்டு இதுலேயும் லே ஆஃபா அப்படின்னு ஒரு பயப்படுறதான்னு தெரியல. ஏஐ தொழில்நுட்பம் எல்லாத்தையும் ஆட்கொள்ள போகுது அப்படின்றது தெரிய வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Okay, take care, bye.